இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா apple ஃபார்முக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல பெரிய ஃபார்முங்க இது. இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸில் வந்து ஆப்பிள்ஸ் வந்து இருக்கும். வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸ் வந்து நம்ம வந்து பிக் பண்ணிக்கலாம். இந்த வீக் பார்த்திங்கன்னா galaapple தாங்க வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சரி அதுதான் வந்து பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எவ்ரி இயர் பார்த்திங்கன்னா செப்டம்பர் அண்ட் அக்டோபரில் வந்து இந்த applepicking இருக்குங்க. வீக்லி வந்து two days Friday and Saturdays வந்து நம்ம வந்து பிக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் சாட்டர்டே மார்னிங் தாங்க வந்திருக்கிறோம். நேற்று ஃப்ரைடேவே வந்து நிறைய பேர் வந்து பறிச்சிருப்பாங்க போல். இன்றைக்கி ஆப்பிள்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்து இருந்தது. பசங்களுக்கு வந்து ஒரே ஜாலி தான். நிறைய வந்து இந்த ஆப்பிள்ஸ் பார்க்கவும் அவங்களுக்கு எட்டுற ஆப்பிள்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. ஹைட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்பிள்ஸ் வந்து இருந்ததுங்க. அதுக்கு வந்து ஏனியும் வச்சுருந்தாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணி வந்து மேலே இருக்க ஆப்பிள்ஸும் வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாம். சரி இப்போ apple வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apple வந்து சாப்பிட்டு பார்த்தோங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. நல்லா ஸ்வீட்டாகவும் இருந்தது. அவ்வளோதான், ஓரளவு வந்து பறிச்சாச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வந்து பறிச்சிருப்போம். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஒன்றரை யூரோங்க. அவ்வளோதான், பில்லு போட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பாய்.